Hi அன்பான் miss, welcome to Mister Milky Vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அங்குத்து சுனைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சார்ஜ் நம்மக்கிட்ட வந்து வாங்குறாங்க. நம்ம தனி நபராக வந்தோமா இருபது ரூபா, வண்டிக்கு தனியாக, நம்ம ஆளுக்கு தனியாக. பைக்கில் வந்தால் இருபது, காரில் வந்தால் ஐம்பது, நம்ம பஸ்ஸோ இல்லை லாரிலையோ வந்தோமா நூறுரூவா அமௌண்ட் வாங்குறாங்க. இது வந்து டைம் எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணி டு மாலை மூணு நாற்பத்தஞ்சு தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போகிறோம். இப்போ உள்ளே போகலாம் வாங்க. மேலே பாரு. மது மற்றும் போதைப் பொருட்கள் பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது, மீறினால் அபராதம். வாங்க, போகிறதுக்கு முன்னாடி இதை பார்த்துங்க. இதான் உள்ளே போகிற வழி. இந்த வழி மட்டும் எடுத்துனா நிறைய காரு, நிறைய பைக்கு, நிறைய பேர் சுற்றுலாவுக்கு நல்ல ஒரு அருமையான பிளேஸ். சம்மருக்கு எதமாக இருக்கும். உள்ளே போயிட்டு மற்ற வீடியோ பார்ப்போம். வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்து உள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம பைக்லேயே போகிறோம். நீங்களும் வந்து பைக்லேயே போயிடுங்க, அதான் வசதி. அது எதில் போனாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்துக்குமே வழி வந்து ரொம்ப க்ளீனாகவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி எப்படி போகிறோன்னு சொல்லிட்டு. வீடியோ இப்போ வண்டி வந்து பார்க் பண்ண போகிறோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிராயிங் சூப்பராகவே வரைஞ்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா வாக் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து வண்டி பார்க் பண்ணிவிட்டு வண்டி வந்து பார்க் பண்ணிவிட்டு வாக் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே நிறைய பேர் பார்க் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து லவர்ஸ் அதிகமாகவே இருக்காங்க. ஆனால் நாங்கள் எல்லாமே மொட்டை பசங்க. நாங்கள் வந்து சிங்கிளாக தான் போகிறோம், சிங்கிளாக தான் போகிறோம்.
நாங்களாம் சிங்கிள் பசங்க தாங்க. இதோ பாருங்க,
பாருங்க, முக்கியமானது, கொண்டு வரும் பொருட்களை மற்றும் துணிகளை கீழே போடாதீர்கள். போட்டீங்கன்னா அபராதம் தான். உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இடம் எல்லாமே சூப்பராக இருக்கு.
இரடா இரடா.
இந்த பக்கம் ஃபர்ஸ்ட் போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உண்மையாகவே ஃபேமிலியோட வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபோட்டோ ஷூட்டுக்கும் தரமாக இருக்கும், வீடியோக்கும் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, மரத்தால் செய்யப்பட்ட தேனி கூடு. என்னப்பா கூடு அது? தேனி கூடா? அதை காட்டு,
ஏன் ஏன் ஏன்
அதை காட்டுப்பா. கட்டாயத்துக்கு எடுத்துட்டு வராண்டா, கட்டாயத்துக்கு.
என்னங்க என்னங்க இது?
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க.
இதோ பாருங்க, இதோ பாருங்க. சரி மக்களே,
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க, பாத்துங்க. இது வந்து இது முதல் சுனை, இது இரண்டாம் சுனை.
And his name is John C.
இங்கே வந்தீங்கன்னா வெளியிலே வந்து பார்த்தீங்கன்னா டீ, காஃபி, போண்டா, பஜ்ஜி, பிஸ்கெட், தண்ணீர் பாட்டில் எல்லாமே இருக்கும்.
ஒரு ஆளா கொடு, ரெண்டு பேர்.
இது வந்து என்ட்ரன்ஸ்ல இருக்கும்.
நீ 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 பேச.
இது வந்து எப்போ பையா இருக்குங்க? எப்போ எப்போ இருக்கும்?
டெய்லி ரெகுலர்ப்பா, என்னைக்கு லீவ் கிடையாது.
ஓகே, காலையில்
ம் ஒம்பது ஒம்பதுலேருந்து ஸ்டார்ட்டு, ஈவினிங் அஞ்சு மணியோட க்ளோஸ்.
ஆ காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் இருக்கும். நீங்கள் பயப்படாமல் வரலாம். ஒன்று என்னன்னா ஜிபே இருக்காது, ஒன்லி கேஷாயா?
ஃபோன்பே இருக்காது, ஃபோன்பே இருக்காது, நெட் கேஷ்.
ஜிபே ஃபோன்பே கிடையாது, ஒன்லி கேஷா?
ஆ.
ஒன்லி கேஷ் மட்டும்தாங்க. இங்கே வந்தீங்கன்னா போண்டா பஜ்ஜியும் கிடைக்கும். கடை மாதிரி வச்சு இங்கே நடத்துகிறாங்க. போண்டா உண்மையாக சொல்கிறேன், வேறு லெவலில் இருக்குங்க. வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. கேட்குறப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து அக்கா வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு தராங்க. உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டு தராங்க. நம்மளனா எங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப பசியாக இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் வந்து போண்டா பஜ்ஜி. ஆனால் மெயினாக ஒன்று
ஒரு யோகா சொல்லிட்டு.
இங்கே வரும்போதுல மெயினாக சொல்கிறேன், ஜிபே யாரும் யூஸ் பண்ணாதீங்க. கையில் தான் அமௌண்ட்டு. இங்கே எங்கேயுமே ஜிபே இல்லை, கையில் அமௌண்ட் எடுத்துருவாங்க கொஞ்சம். அப்போ நீங்கள் ஃபேமிலியாக வரும்போதுல யாரும் கவலைப்பட தேவையில்ல. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தனி ரூமே இருக்குது. இது வந்து ஃப்ரீ தான், சார்ஜெலாம் வந்து ஃப்ரீ தான். இது வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற ரூமு. ஃபேமிலியோடு வந்தாலும் பயப்படாமல் வரலாம். இங்கே வந்து பாத்ரூம் வசதியும் இருக்குது. நீங்கள் பக்கத்தில் பாத்ரூம் வசதியும் இருக்குது. நீங்கள் பயப்படாமல் ஃபேமிலியோட வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தனி ரூம் தராங்க. ஃப்ரீ தான் எல்லாமே. சாப்பிட்டு பார்த்தோம், உண்மையாக டேஸ்ட் நல்லா இருக்குது. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பா, நண்பி, ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பில் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும் இடம் எப்படி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாகவும் ஃபேமிலியாகவும் கப்புள்ஸாகவும் வரலாம். இடத்த பார்த்தாவே தெரியும், உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. பாய் பாய்.
அடக்கி வைத்தால் தினம் புது புது சுகம் கிடைக்கும். காலில் குத்தும் வாணி உன் ஏணி.